ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா Pro kabbadi season லெவனோட பிளே ஆஃப் ஷோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் எந்தெந்த டீம் விளாட போகிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மொத்தமாக அந்த சீசனில் பன்னெண்டு டீம் ப்ளே பண்ணாங்க. இதில் ஆறு டீம் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்த வருஷம் குவாலிஃபை ஆயிருக்க டீம் யாருன்னா Haryana Steelers, Dabang Delhi, U P Yoddhas, Patna Pirates, Umumba, Jaipur Pink Panthers இந்த டீம்லாம் குவாலிஃபை ஆயிருக்காங்க. பிளே ஆஃபில் எலிமினேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நடக்க போகுது, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இதில் எந்தெந்த அணிகள் விளையாட போகிறாங்கன்னு பார்க்கலாம். எலிமினேட்டர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா யூபி யோதாவும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு எயிட் பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. எலிமினேட்டர் டூவில் பார்த்தீங்கன்னா பட்னா பைரட்ஸும் யூ மும்பாவும் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு நைன் பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பாயிண்ட் டேபிளில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிற டீமும் செகண்ட் இடத்துல இருக்கிற டீமும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக செமிஃபைனல் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. செமிஃபைனல் ஒன்றில் Haryana Steelers இருக்காங்க. செமிஃபைனல் டூவில் பார்த்தீங்கன்னா Dabang Delhi இருக்காங்க. எலிமினேட்டர் ஒன்றில் வின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஹரியானாவோட ப்ளே பண்ணுவாங்க டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு. எலிமினேட்டர் டூவில் வின் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் டூவில் டபாங் டெல்லியோட விளையாடுவாங்க டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு. ஃபைனல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. இந்த செமிஃபைனல் ஒன்று அண்ட் டூவில் வின் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ப்ளே பண்ணுவாங்க. எலிமினேட்டர் ஒன் அண்ட் டூவில் எந்த டீம் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆறு டீமில் உங்களுக்கு பிடிச்ச டீம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.